எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக விசிட் பண்ணுறவங்களா இருந்தால் மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை முழுசாக பாருங்க. பெரிய பதிவெல்லாம் இல்லைங்க, சிம்பிளான பதிவு தாங்க. ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த பதிவுன்னு கூட நம்ம சொல்லாங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோங்க. முதன்முறையாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாவே அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தானாகவே வருங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாங்க. இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலச திரவிய பவுடர்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் விற்கிதுங்க. இந்த பவுடர் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்கெட்டில் கிடைக்குங்க. ஒரு பாக்கெட்டோட ரேட் வந்து ஒரு இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நம்மளுக்கு கிடைக்குங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குங்க. கலச திரவிய பவுடர்னு கேட்டாவே கொடுப்பாங்க. இதை நாம என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பத்து கிராம் அளவு இருக்குதுங்க. நான் வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேங்க. ஒரு பாக்கெட் வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாக்கெட் வந்து நான் உடச்சி வச்சிருக்கிறேங்க. பயங்கரமான ஸ்மெல்லுங்க. நம்ம வீட்டில் வரலட்சுமி நோம்பெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமு நீங்கள் எந்த டைமு சாமி கும்பிட்றீங்களோ அந்த டைமு தீர்த்த கலசமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தொளிச்சு அதில் போட்டு நம்மளோட வீடு ஃபுல்லாக தொளிச்சு விடலாங்க. இல்லைன்னா பன்னீர் இருக்கும் பார்த்தீங்களா, பன்னீரில் கலந்து கூட வீடு பூரா தொளிச்சு விடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த வகையான ரசாயனம் எதுவுமே கலக்காதனால நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் தூபம் போடுவோம் பார்த்தீங்களா, சாம்பிராணி பிடிப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட ஒரு ஒரு பிஞ்சளவு நீங்கள் போட்டு சாம்பிராணி கூட கலந்து பிடிங்க. ரொம்பவே நறுமணமாக இருந்துச்சுங்க. மனசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. மனசு சரியில்லைன்னா நம்ம கோயிலுக்கு போவாங்க. நம்ம நினச்ச நேரத்தில் கோயிலுக்கு போக முடியாதுங்க. அதனால நீங்கள் வீட்டையே வந்து கோயிலாக மாற்றலாங்க. பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. பூஜை அறையில் கட்டாயமாக இருக்க வேண்டிய பொருளை இது ஒன்று தாங்க. இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. ஆன்மீகம் சம்மந்தமான கடைகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஆன்மீகம் சம்மந்தமான பொருட்கள் எல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடையிலும் கிடைக்குங்க. நீங்கள் தேவைப்பட்ட ஆன்லைனில் கூட செக் பண்ணி பாருங்க. நம்மளோட பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க, தண்ணீர் கொண்டு சுத்தம் பண்ணுவாங்க. தண்ணி கொண்டு நம்ம சுத்தம் பண்ணினதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு இந்த பவுடர் எடுத்து தண்ணியில் கலந்து தொடச்சி விட்டால் ரொம்பவே நறுமணமாக இருக்குங்க. இந்த குறிப்பை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் அபிஷேகம் செய்வாங்க. அபிஷேகம் செய்யும்போது கட்டாயமாக இந்த பவுடர் வந்து வாங்கி கொடுங்க. பூஜை செய்கிறவங்கிட்ட கொடுத்தா அவங்களுக்கே தெரியுங்க இதை பற்றி. அவங்க கலந்து ஒரு அபிஷேகத்துக்கு கூட பயன்படுத்துவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் என்ன ஏதுன்னு தெரியாதுங்க. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேங்க. நம்ம கடைகள் எல்லாம் வச்சுருப்போம், வியாபார தொழில் கூடமெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில், அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பித்தளை அந்த மாதிரி பாத்திரத்தில் இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் கூட வச்சுருப்பாங்க, லெமன் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலர்களெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் அந்த தண்ணியில் கொஞ்சமாக கலந்து அந்த நல்லா கலந்ததுக்கப்புறம் மலர்கள் வந்து போட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே நறுமணமாக இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க. ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. அப்படி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.